Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.
Hello,
Good morning. Good morning. எப்படி சும்மா?
ஆமாம்.
என்ன மாதிரி பேங்க்லையா? சசிவரன் தான் நம்ம கந்தசாமி.
ஆமாம் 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 ஆமாம்.
எப்படி சும்மா இருக்கிறீங்களோ?
நீங்கள்?
நான் ஆக்சுவலியாக இப்போ கனடாவிலேருந்து வந்திருக்கிறேன், கிளம்புல நிற்கிறேன்.
ஆ
உங்களோட நம்பர் வந்து இந்த கனடா வழியிலேருந்து தான் தந்தவங்கள். நான் கொஞ்சம் சேமிப்பு இங்கே லேண்ட் ஒன்று எடுத்து நான் ப்ராப்பர்ட்டி ஒன்று வீடு ஒன்று எடுத்து நான் I have to property இங்கே கிளம்புல.
ஆ
இப்போ சொந்த இடம் இந்த ஜாப்னா தான் நான் கனகாலம் போய் அங்கால கனடா பக்கம்.
ஆ
நீர் கந்தசாமி நான் சொல்றது சுருக்கமா.
ஆமாம் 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 ஆமாம்.
How are you, man?
யார் தான் எனக்கு டக்குனு புரி வருது இல்லை குரல் நீங்கள்.
விளங்கல? எல்லாம் எல்லாம் தெரிஞ்ச ஆக்கள் தான், தெரிஞ்ச ஆக்கள் தான் மேன்.
ஆனால் எனக்கு கலகாரம் தானே இப்போ டக்குன்னு டச்சில் இல்லை கிடக்கு குரல், அதுக்காக எடுத்தாங்க.
அதுதான். என்ன வாட்ஸ்அப் இல்லையா உங்கள்கிட்ட? வாட்ஸ்அப் இல்லையா?
ஓ, இருக்கு இருக்கு இருக்கு. ஆ ஆ
ஏ டுடே இப்போ ஜெஃப்னா வாரன். இன்றைக்கு நைட் வலிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
நான் வந்து நிற்கிறேன் ஒரு 4-5 நாள். நான் இப்போ அங்கே பெரிய கம்பெனி எல்லாம் வச்சுக்கிச்சு. இப்போ தெரியாத பிஸ்னஸ்களும் செய்யணும் ஐடியா கிடக்குது. அப்போ கொஞ்சம் காசுகள் போடணும், எஃப்டிலையும் போடணும்.
ஆ ஓ ஓ ஓ
இப்போ நம்ம ஆக்களை தானே தொடர்பு கொள்ளலாம். என்ன,
ஓகே, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கே நிற்கிறீங்க வந்து இங்கே?
நான் கோண்டாவில நிற்பேன், அப்படி இல்லாட்டி மாதகல்ல நிற்பேன். நான் மாதகல்ல, நீ மாதகல்ல?
இப்போ எனக்கு பேர் சொன்ன சார், எனக்கு இன்னும் சொல்லாம கதைச்ச அதை சொல்லுங்க உங்க நாங்கள் கிட்ட வாரக்கு.
குரலை கண்டுபிடிப்பாம, குரலை கண்டுபிடிப்பா மச்சான்.
இல்லை, அதான் எனக்கு இந்த நல்ல இதா இருக்கு ரத்தம். இப்போ மாதம் அப்புறம் எங்களை அப்புறம் சொல்ல தேவையில்லை தான். நீங்கள் டக்குனு சொன்னா நாங்கள் டக்குன்னு லிங்க ஆயிரும்.
அதானேடாப்பா. இப்ப எத்தனை how old are you now?
ஆ 50 74 இல்லை பிறந்தது.
அட, you are 74 born, no?
ஆமாம் ஆமாம், 50. ஆமாம், 50 அதுதான்.
50 50 போட்டுட்டா. அடியாத்தே, கிறிஸ்மஸ் எல்லாம் வருது. நல்ல விருந்தோண்டு போடுவோம் வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்திச்சு.
ஓ, அதுதான் சந்திப்போம். ஆமாம், முதல் சொன்னா தானே இருக்கா இருக்க பேரு சொன்னா தானே நாங்கள் மிச்சத்தை
விளங்கல? பேரை நான் ஒரு சர்ப்ரைஸா வச்சிருக்கிறேன் இப்ப கந்தசாமிக்கு.
வந்தானே. அதான் எல்லாம் நல்ல பையனும் எனக்கு மாதம் ரெண்டு கூட மிச்சம் சொல்ல தேவை. ஆனா
எந்த சாமி இந்த சாமி, ஆறுசாமி, வீரசாமி, கந்தசாமி.
அதான் நல்லா குட்டா வந்துட்டீங்க, நல்லா குட்டா வந்துட்டீங்க. ஓகே, நீங்க வரீங்க வந்து.
ஓ, நான் இப்ப 2 பஸ்ஸும் எடுத்து விட்டுருக்கிறேன்.
ஆ
யாழ்ப்பாணமுக்கு கொழம்புக்கு மோராட்டம் மட்டும் சும்மா எடுத்து விட்டுருக்கிறேன். இப்ப அந்த பஸ்ஸோட இன்றைக்கு வர போறேன் பிடிக்கிறோட.
ஓகே, ஆ ரைட் ரைட் ரைட்.
அப்ப எத்தனை பிள்ளைகள் இப்ப கந்தசாமிக்கு?
ஓ, ஒரு ஆள் தான், ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு பொடியன், ஒரு பொடியன், ஒரு பொடியன், ஒரு பொடியன்.
ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
அந்த எல்லாம் கேள்விப்பட்டான், எல்லாம் கேள்விப்பட்டான். சந்தோஷமா இருக்கிறான்னு கேள்விப்பட்டான்.
ஆ ஆ ஆ ஆ okay okay okay, thank you.
வாழ்த்துக்கிறடாப்பா. நான் ஒரு உண்மையை சொல்றேன்டாப்பா, ஒரு 15 கோடி கொண்டு வந்தேன் நான்.
ஆ
15 கோடி கொண்டு வந்தேன் நான். இப்ப அதை எப்படிலாம் போடணும்?
ஆமாம் ஆமாம்.
பார்த்துக்கிட்டு வட்டியில கூட்டிக்கிட்டு போட்டுதா.
இந்த பிரச்சனை நீங்கள் எங்களை இது எங்கே பார்ப்போம் தோட்ட போட்டு அப்புறம் அங்கால எடுக்கலாம்.
அப்புறம் எலெக்ஷன் கேட்குற ஐடியாவும் கேள்விப்பட்டேன்.
அப்படி இல்லை
எலெக்ஷன் அரசியலில் குதிக்க போறிக்காம.
இல்லை இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு, அதெல்லாம் வேண்டாம். அது இப்போ 20 வருஷம் யூனிவர்சிட்டி முடிஞ்ச உடனே துவங்கினாங்க. அப்புறம் அதில் இருந்து நான்
அரசியல் ஓய்வு பெற்றாச்சு.
ஓய்வு பெற்றாச்சு. இப்போ ஒரு ஓய்வு, இப்போ வேலையும் படிப்பையும் போது
எந்த வைஃப் உனக்கு தெரிஞ்சிருக்கு, சந்திராணி கைது பாக்குறியா இருக்கா? அவ நம்பர் அங்க கனடாவளியில எங்கேயோ ரோட்ல ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸை கண்ட நேரம் இப்படி கன்சாமியா இருக்கிறான், செஞ்சு தருவான்னு சொல்லி வைஃப். என்ற வைஃப் வந்து ஆக்சுவலியா மாதகல் தான். அவள் மாதகல் சந்திராணி தெரியுமா?
அதான் இல்ல மாதகல் இப்ப என்ன எல்லாருமே அந்த பழக்கம் தெரியாத ஆட்கள் இருக்காது. எங்க அக்கள் சொல்லத்தான் எனக்கு
Doctor hello Chandrani.
ஆமா.
Come here. Kandasamy line.
Hi, good morning. How are you?
Oh, good morning, good morning.
எப்படி இருக்கிறீர்கள்?
சுகமா இருக்கிறோம்.
என்ன தெரியாத சந்திராணி.
அதான் விளங்க எனக்கு இப்ப மறந்துட்டு கனாரம் டச் இல்ல தானே.
இங்கே அவர் வெளியே போயிட்டு என்னண்டா அவர் உங்களோட கிளாஸ்மேட், உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்கத்தான் இப்ப கழிச்சு கண்டிருக்கிறார். கனடால இருந்து வந்திருக்கிறோம் நாங்கள். நீங்க கண்டுபிடிக்கலையா அவர் வயசு?
இல்ல இல்ல இல்ல.
உங்களோட படிச்சவராமே.
அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். என்ன சொல்ல, எனக்கு அது இப்ப கனாரம் டச் இல்லை, அதுல போய் இது இல்லாம இருக்கு.
உங்களோட படிச்சவராம், பெஸ்ட் ஃப்ரெண்டாம் சொல்லித்தான் இப்ப கனகாலம் அவர் முதல் நாங்கள் இப்ப 35 இயர்ஸ்க்கு மேல அங்கான் இருக்கிறோம். உங்களோட கிரேட் 1ல இருந்து 5 மட்டும் படிச்சவராம். சின்ன வயசுலயே அவர் வந்துட்டார் தானே கனடாவுக்கு.
வேற நினைக்கிறேன். நீங்க பின்னரம் அடிக்கிறீங்களே.
ஓ, இவரோட வாட்ஸ்அப் நம்பர் கனடா நம்பர்ல இருந்து நாங்க உங்களுக்கு மெசேஜ் கொண்டு. உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் என்ன?
ஆமா ஆமா, சரி, இப்ப நீங்க எடுக்கிற நம்பர் தான்.
Right, okay.
Okay,
okay mister, நான் உங்களை அவரை சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்குறோம். நாங்கள் வாரம் ஜெஃப்டா கணக்கு தெரியும்.
Okay okay.
பாய்.
சரி சரி, நாங்க Sooriyan FM இருந்து கதைக்கிறோம்.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.